தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, ஆளுநர் மாளிகையில் அக்டோபர் மூன்றாம் தேதி முதல் அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி வரை நவராத்திரி கொலு கொண்டாட்டம் நடைபெறும் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களோடு நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் விக்னேஷ், இது குறித்த கூடுதல் தகவல்கள் அளிக்கலாம்.
சென்னை கிண்டியில் உள்ள தமிழ்நாடு ஆளுநர் மாளிகையில் நவராத்திரி கொலு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கொண்டாட்டம் நடைபெற இருப்பதாகவும் அக்டோபர் மூணாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை நடைபெற இருக்கக்கூடிய இந்த கொண்டாட்டத்தினை தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் அக்டோபர் மூன்றாம் தேதி அன்று சென்னை ஆளுநர் மாளிகையில் தொடங்கி வைக்க இருப்பதாகவும் ஆளுநர் மாளிகை செய்திக்குறிப்பை வெளியிட்டிருக்கிறது. தினமும் மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை நடைபெறக்கூடிய வழிபாடு நிகழ்ச்சியிலும் மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை நடைபெறக்கூடிய கலாச்சார நிகழ்ச்சி கொண்டாட்டங்களில் தனி நபர்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவியர்கள் கலந்து கொள்ளலாம் என்ற ஒரு தகவலை செய்திக்குறிப்பாக ஆளுநர் மாளிகை வெளியிட்டிருக்கிறது. இந்த கொண்டாட்டங்களில் கலந்து கொள்ள ஆர்வமுள்ள தனி நபர்கள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் தங்களுடைய விண்ணப்பங்களை ராஜ்பவன் மின்னஞ்சல் முகவரிக்கு செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள்ளாக அனுப்புமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். விருப்பங்களில் தங்களுடைய பெயர், வயது, பாலினம், முகவரி, கைபேசி எண், வருகைக்கான தேதி மற்றும் புகைப்படத்தினுடைய கூடிய அடையாள சான்று போன்ற விண்ணப்பங்கள் மூலமாக தங்களுடைய விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் ஆளுநர் மாளிகை அறிவுறுத்தியிருக்கிறது. முதலில் வருவோருக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையில் ஒவ்வொரு நாளும் அதிகபட்சமாக நூத்தி ஐம்பது பார்வையாளர்களுக்கு அனுமதி வழங்கப்படும் எனவும் விண்ணப்பதாரர்களுக்கு அவர்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தினை உறுதிப்படுத்தும் மின்னஞ்சல் அனுப்பி வைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பார்வையாளர் தங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள நேரத்திற்கு குறைந்தது முப்பது நிமிடங்களுக்கு முன்பாக ஆளுநர் மாளிகையினுடைய இரண்டாம் நுழைவாயில் வழியாக வந்தடைய வேண்டும் எனவும் ஆர்வம் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள ஆர்வமுள்ள வெளிநாட்டரும் வெளிநாட்டை சேர்ந்தவர்களும் நவராத்திரி குழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கொண்டாட்டங்களில் கலந்து கொள்ள வரவேற்கப்படுவதாகவும் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவருடைய ஆளுநர் மாளிகை அலுவலகத்திலிருந்து செய்திக்குறிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.